நடிகர் dhanush இன் 50வது படத்தை அவரே எழுதி இயக்கி நடித்துள்ள ராயன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி வெளியிடப்படுவதாக இருந்த நிலையில் வெளியீட்டு தேதி ஜூலை 26ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. கேங்ஸ்டர் கதைக்களத்தில் உருவாக்கியுள்ள ராயன் படத்துக்கு ஏ.ஆர். ரகுமான் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் செல்வராகவன், எஸ்.ஜே. suriya, Prakash Raj, Kalidas Jayaram, Sandeep Kishan, நடிகை துஷாரா விஜயன், நடிகை அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார், சரவணன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ராயன் படத்தில் dhanush செய்துள்ள விஷயத்தை படம் வெளியான பின்னர் ரசிகர்கள் நிச்சயம் பார்த்து மிரளப் போகின்றனர் என எஸ்.ஜே. suriya சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். dhanush இன் 50வது படமாக உருவாகியுள்ள ராயன் ஜூலை 26ஆம் தேதி திரைக்கு வருகிறது. அந்த படத்தின் மீதுதான் அடுத்து தமிழ் சினிமா பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு dhanush நடித்த கேப்டன் மில்லர் படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்தார். ஏற்கனவே dhanush இன் அண்ணன் செல்வராகவன் மற்றும் கீர்த்தி சுரேஷை வைத்து சாணி காயிதம் என்னும் படத்தை அவர் இயக்கிய நிலையில் அப்படியே dhanush படத்தை இயக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் ஓடவில்லை. ஆனாலும் அருண் மாதேஸ்வரன் மீதுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை காரணமாக இளையராஜாவின் பயோபிக்கை பாலிவுட் இயக்குநர்கள் கூட இயக்க வேண்டாம் என அருண் மாதேஸ்வரனையே இயக்க வைத்துள்ளார் dhanush. அப்பா கஸ்தூரி ராஜா, அண்ணன் செல்வராகவன், முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா rajinikanth என dhanush ஐ சுற்றி ஏகப்பட்ட இயக்குநர்கள் இருந்து வந்த நிலையில் இயக்கத்தின் மீது அவருக்கு அதிக காதல் ஏற்பட்டுள்ளது. எம்ஜிஆர் முதல் கமல்ஹாசன் வரை பல முன்னணி நடிகர்கள் படங்களை இயக்கி நடித்து பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கொடுத்துள்ளனர். ஏற்கனவே பவர் பாண்டி படத்தை இயக்கிய dhanush அடுத்ததாக ராயன் படத்தை இயக்கி நடித்துள்ளார். வெற்றிமாறனுடன் பல படங்களில் வேலை பார்த்த dhanush இந்த இடத்தை ராவாக எடுத்துள்ளதாக படத்தை பார்த்த பலரும் பாராட்டி வருகின்றனர். இது 2.5 மணி நேர படத்தில் ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் உள்ள கீ பாயிண்ட்ஸை வைத்து ஒரு படமாக கொடுக்க முடியுமா என்றால் அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம். அந்த விஷயத்தை ஸ்கிரீன் பிளேயில் dhanush அசால்ட்டாக செய்து காட்டியுள்ளார். ராயன் படம் வெளியானதும் ரசிகர்கள் dhanush என்ன மாதிரியான டைரக்டர் என்பதை புரிந்து கொள்வார்கள் என சமீபத்தில் அளித்த பேட்டியில் எஸ்.ஜே. suriya பேசியுள்ளார். dhanush இன் ராயன் படத்துக்கு ஏ சான்றிதழ் கிடைத்தாலும் பரவாயில்லை, வாங்குங்க என்றே கலாநிதி மாறன் சொல்லும் அளவுக்கு படம் தாறுமாறாக இருப்பதாக கூறுகின்றனர். dhanush இன் 50வது படமாக உருவாகியிருக்கும் இந்த படத்துக்கு ஏ.ஆர். ரகுமான் இசையமைத்துள்ளார். இப்படத்திற்கு தணிக்கை வாரியம் ஏ சான்றிதழ் கொடுத்துள்ளது. இப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் எஸ்.ஜே. suriya சிறப்பாக நடித்துள்ளார். இது குறித்து நேர்காணல் ஒன்றில் பேசியதாவது, மார்க் ஆண்டனி படத்தில் டப்பிங் பேசி குரலை பாதித்து விட்டது. ஆனால் ராயன் படத்தில் ஒரே ஒரு நாள் தான் டப்பிங் செய்தேன். எனக்கான காட்சிகள் பெரும்பாலும் முக பாவனைகளில் மட்டுமே இருக்கும். ராயபுரத்தின் ஓநாய் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளேன். நேரடியாக எதையும் செய்ய மாட்டேன். ஆனால் மறைமுகமாக எல்லா பிரச்சனைகளையும் செயல்படுத்தும் கதாபாத்திரம், அதற்கேற்ப நடித்துள்ளேன் என்றார்.